ஒரு வேன்ல டெம்போவில் 20 சிலிண்டர் இருக்கு. அவங்க ஏதோ ஒன்று தூக்கிட்டு வருவாங்க, தூக்க விடக்கூடாது. இன்னையிலேருந்து போயிட்டு அம்மாட்டேன்னு, அம்மா இந்த 20 சிலிண்டர்ல இந்த இதுதான் புதுசா தெரியுது, அதை இறக்குங்க. ஒன்று புதுசா இருக்கணும், பார்வைக்கு பளிச்சுன்னு இருக்கணும் ஒன்று. சரியா? சிலது டேமேஜா இருக்கும், நம்மளுக்கு புதுசு வேணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த சிலிண்டர் இறக்கையில வெயிட்டா இருக்கணும். வெயிட் கம்மியா இருந்தா கேஸ் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு. மூணாவது, இந்த சிலிண்டர்ல ரெகுலேட்டர் பிளாஸ்டிக் போட்டு மூடி இருக்கணும், அந்த இடத்துல கவர் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துல ரெகுலேட்டர் வீட்டில் கொண்டாந்தா பிச்சு விட்டுட்டு கத்தியால ரெகுலேட்டர் தூக்கி மாட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த இடத்துல சீல்டு பண்ணியிருக்கணும். மூணு. நாலாவது, சிலிண்டருக்கு தூறு நெளியாம இருக்கணும். கீழே உள்ள தூர் நெளியக்கூடாது. இந்த தூறு நெளிஞ்சிருந்தா ஆபத்து வரும். எப்படின்னா, தீபாவளிக்கு எல்லாரும் பலகாரம் சுட்டீங்களா? இப்ப எங்க உங்களுடைய அடுப்படி சமையல் கட்டு இருக்குன்னா ஒரு உள்ளரிக்க வீட்டுக்குள்ள இருக்கும். ஏன்னா அந்த இடம் போதும். ஆனா தீபாவளி அன்னைக்கு அங்கே பலகாரம் சில பேர் போட்டிருக்க மாட்டீங்க. உங்க உறவினருக்கும் சொந்தக்கார வீட்டுல தீபாவளி வந்து இல்லாம இருந்திருக்கும். அதனால அம்மா நான் வந்து மாவு பிணைஞ்சு தானே, நான் வந்து முறுக்கு வந்து இந்த அளவுக்கு வச்சு போடுவேன், அப்பா உட்கார வைப்போம், அண்ணனை உட்கார வைப்போம்னு சுத்தி வர உட்கார வச்சு ஒரு ஆள் மாவு பிணைஞ்சிருப்பீங்க, ஒரு ஆள் முறுக்கு போட்டிருப்பீங்க, ஒரு ஆள் முறுக்கு எடுத்திருப்பீங்க. சுத்தி வர பண்றதுக்கு வேற இடத்த மாத்தி வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி வேற இடம் மாத்தி வைக்கும் போது 5 லிட்டர் எண்ணெயை ஊற்றும் போது அந்த இருப்பு சட்டியில இந்த தூள் ஒழுங்கா இல்லாட்டினா சாஞ்சி இழுத்துக்கிட்டு 5 லிட்டரோட பிடிச்சி எரிஞ்சா என்ன ஆகும்? ஆபத்து. அதனால தூர் இருக்கணும். சரியா? அடுத்து இந்த சிலிண்டருக்கு கொண்டாந்து இறக்கி வச்சாச்சு. எடுத்து அண்ணன் அந்த அண்ணன் மாட்ட போறாரு, மாட்ட விடக்கூடாது ரெகுலேட்டர். அண்ணே எனக்கு இந்த சிலிண்டர் செக் பண்ணணும், இந்தாங்க தண்ணி அப்படின்னு டம்ளர்ல கொஞ்சோண்டு எடுத்து கொடுக்கணும். கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி, பச்சை தண்ணி, மண்ணெண்ணெய் இல்லை பச்சை தண்ணி, வேற எதுவும் கிள்ளியக்கூடாது, பச்சை தண்ணி. பச்சை தண்ணி எடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த ரெகுலேட்டரை ஓப்பன் பண்ணிட்டு தண்ணியை ஊற்றணும். ஊற்றும் போது நீர்க்குமிழி வருதான்னு பார்க்கணும். 20 சிலிண்டருக்கு ஒரு சிலிண்டர்ல நீர்க்குமிழி வரும், கண்டிப்பா வந்துட்டு இருக்கு. வருதுன்னா அண்ணே நீர்க்குமிழி வருது, இந்த சிலிண்டர் செக் பண்ணி கொடுங்க அப்படிங்கன்னா அவர் பேனா இல்லைன்னா ஸ்க்ரூ டிரைவரை வச்சு ஒரு அழுத்தி பஞ்ச் பண்ணுவார், புஷ்ஷு காத்து வரும், திருப்பி லாக் ஆகிக்கிறோம். அந்த 20ல சில சிலிண்டர் லாக் ஆகாது. ஆகாட்டினா அண்ணே எனக்கு வேணாம் வேற கொடுங்கன்றோம். நீர் குமிழி வரும் இந்த இடத்துல தண்ணி ஊத்தும் போது வந்தா லாக் பண்ணி கொடுங்கன்னு கேட்கணும். அவங்க ஸ்க்ரூ டிரைவர் பேனா வச்சு பஞ்ச் பண்ணிட்டு திருப்பி தண்ணி ஊத்தும் போது நீர்க்குமிழி வராது கொடுத்துருவாங்க. மீறி மீறி வருதுன்னா அந்த சிலிண்டர் வேண்டாம். சரியா? சரி, இதை செக் பண்ணியாச்சு. உடனே அவர் வந்து நீர்க்குமிழி வருது வேணான்னு கொடுத்து வேற வாங்கிட்டான். நீர்க்குமிழி வரல லாக் ஆயிடுச்சுன்னா கொண்டு வைக்கக்கூடாது. மறுபடியும் இந்த சிலிண்டர் வாடை வந்துகிட்டே இருக்கு. சில சிலிண்டர் 1000த்துல ஒரு சிலிண்டர் வாடை வரும்.
வாடை வருதுன்னா ரெகுலேட்டர் அடைச்சிருக்கு, எல்லாமே சீல்டு பண்ணிருக்கு, வாடை வந்துகிட்டே இருக்கு, அதை கண்டே பிடிக்க முடியாது. உங்க வீட்டுல தண்ணி தொட்டி இருந்தா தண்ணி தொட்டியில கொண்டு முழுசா வச்சா மட்டும்தான் லீக் தெரியும். எல்லா சிலிண்டரையும் கொண்டு தண்ணி தொட்டில வைக்க வேணாம். வாடை வந்துகிட்டே இருக்கு, ஆஃப் பண்ணி இருக்கு, வாடை வந்துகிட்டு நிக்கவே இல்லை அப்படின்னா மட்டும் தண்ணி தொட்டிக்குள்ள வச்சா நீர்க்குமிழி தரீங்க, சைட்ல இருந்து வரும். இது 1000த்துல ஒரு சிலிண்டர் தான் அந்த மாதிரி டேமேஜ் இருக்கும், எல்லாம் வராது. அந்த மாதிரி சிலிண்டர் வாங்கக்கூடாது. இல்ல பக்கத்துல குளம் இருக்குன்னா குளத்துல வந்து அமுக்கணி எல்லாம் நீர்க்குமிழி தெரியும், சைட்ல எங்கேயாச்சும் வரும். இது எல்லா சிலிண்டரையும் செக் பண்ணக்கூடாது. நான் சொன்னோடனே போயிட்டு அம்மா குளத்துல வச்சு பார்க்க சொன்னா தொட்டியில வச்சு பார்க்கணும்னு சொல்லக்கூடாது. சில சிலிண்டர் வாடை வந்து இருக்குது. சரி, இதெல்லாம் செக் பண்ணியாச்சு. அடுத்து ஒண்ணு தேதி பார்க்கணும். எப்படி தெரியுமா? நீங்க சொன்னது அரைகுறையா சொன்னது, நீங்க சொன்னதான் ஆன்சரு, கொஞ்சம் தெளிவா சொல்லிடுறேன். வருஷத்துக்கு நம்மளுக்கு எத்தனை மாசம் இருக்கு? 12 மாசம் இருக்கு. சரியா? ஜனவரி டு டிசம்பர் 12 மாசம் இருக்கு. இந்த 12 மாசத்தை நாலா பிரிச்சுக்கிறங்க. 12 நாலால் அடிங்க, எத்தனை வருது? முன்னாங்கு 12, 3 மாசம். 3 3 3 3, நான் 3 12 முடிஞ்சா? அப்ப முதல்ல 3 மாசம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏன்னு அர்த்தம். ஏ இந்த சிலிண்டர் பாத்தீங்கன்னா ஏ 24, இல்லைன்னா பி 28, இல்லைன்னா சி 25, இல்லைன்னா டி 32, ஏதோ ஒண்ணு இருக்கும். ஏ போட்டு பின்னாடி இருக்கும். அந்த ஏ என்ன எழுத்துக்குன்னா ஏ இருக்கும், இல்லைன்னா பி இருக்கும், இல்லைன்னா சி இருக்கும், இல்லைன்னா டி இருக்கும். 4 எழுத்தை தவிர சிலிண்டர்ல எதுவுமே இருக்காது. ஏ பி சி டி தான். ஏனா ஜனவரி பிப்ரவரி மார்ச்னு அர்த்தம். பினா ஏப்ரல் மே ஜூன் அர்த்தம். சினா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அர்த்தம். டினா அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அர்த்தம். சரியா? அப்ப எந்த மாசங்கிறது இந்த இன்சியலை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கடுத்து 24, 25, 30, 32 ஏதோ ஒண்ணு இருக்குன்னா அது வருஷம்னு அர்த்தம். 24 2024. இப்ப ஏன் 24 இருந்தா ஜனவரி பிப்ரவரி மார்ச்சோட முடிஞ்சு போது சிலிண்டர் வாங்கக்கூடாதுன்னு அர்த்தம். ஏன்னா இப்ப நம்ம எந்த மாசம் நடக்குது? ஜூலை நடக்குது. ஜூலைனா என்ன? சி இருக்கணும், சிக்கு மேல இருக்கணும். 24 இருந்தா சீன்னு இருந்தா இந்த 3 மாசத்துக்கு தான் செல்லும். நம்ம வீட்டுல 6 மாசம் சிலிண்டரை பயன்படுத்துறோம்னா இதுவும் வாங்கக்கூடாது. நம்ம ஒரே மாசத்துல முடிச்சிருவோம்னா சீன்னு 24 தான் வாங்கலாம், இல்லைன்னா வாங்கக்கூடாது. நம்ம 6 மாசம் சிலிண்டரை வச்சிருக்க போறோம்னா 24 வரவே கூடாது, 25 தான் இருக்கணும் எக்ஸ்பிரி டேட். அப்ப ஏயோ பியோ சியோங்கிறது அந்த 12 மாசத்துக்கு உள்ளது டி வரையும், பின்னாடி இருக்கிறது வருஷத்துக்கு தெரிஞ்சது. வேணும்னா இன்னைக்கு அவங்க அம்மா அப்பா பாதுகாப்போட போய் பாருங்க, அந்த பார்ல இருக்கும். ஏயோ பி சி டி ஏதோ ஒரு எழுத்து, பின்னாடி 2 எழுத்து இருக்கும், 24, 26, 28, 32. அப்ப அந்த கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிலிண்டரை இந்த தேதிக்கு பிறகு பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினா இதுல விபத்து ஏற்படும் அப்படின்னு கம்பெனி சொல்லுது. அப்ப எக்ஸ்பைரி டேட் பாத்துறது வாங்குறது இப்படித்தான், இப்படித்தான் வாங்க.